இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து திமுக தனித்து போட்டியிட சொல்லுங்க. அவங்க கிட்ட கேண்டிடேட் இருக்கிறாங்கல்ல, திமுகவுக்கு கேண்டிடேட் இருக்கிறாங்கல்ல, அவரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தனிச்சு நிக்கிறேன்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா சொல்ல மாட்டார். வன்மத்தில் பேசுறது பிரபா, எங்க அரசியல் கணக்கு உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு எட்டு அறிவு ஆறு அறிவு தாண்டி ஏழு அறிவு எட்டு அறிவு சொன்னால் எங்களுக்கு பன்னெண்டு அறிவு இருக்கு. விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நீங்கள் போகிற போக்கில் அப்படி இப்படி சொல்லிட்டா உடனே ஐயோ ravindran duraisamy சொல்லிட்டாரு இரநூத்தி முப்பது தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா வீக்னஸ் பலவீனம். பகிரங்கமாக சொல்கிறேன், ravindran duraisamy திமுகவோட கைக்கூலி. விஜய் கிட்ட இருந்து சிக்னல் வரல, பதில் தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மீன் எந்த ஸ்ட்ரீம் மீடியாவில் நீங்கள் போய் உட்காந்தாலும் சரி அங்கே பதில் கொடுத்து ரெடியாக இருக்கிறாங்க. விஜயகாந்தோட என்ன சொல்லுங்க, விஜயகாந்தோட ஆத்மா வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்குது. அது பாடம் எடுக்கும் விஜய்க்கு. நீங்கள் சொல்கிறீங்களே இந்த அரசியல் ஆலோசனைலாம் சொல்கிறீங்கல்ல, விஜயகா விஜயகாந்தோட ஆத்மா வந்து வழி நடத்தும்.
விஜய் அவர்கள் ஒரு பலம் நிரூபிக்காத, அரசியல்ல பலம் நிரூபிக்காத ஒரு மனிதர். அவரை நீங்க கணக்குல எடுத்துக்கிறதே வேஸ்ட், தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க அவரை பத்தின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அருமையான கேள்வி, அருமையான கேள்வி கேட்டு என்னை ஈர்த்து விட்றீங்க. நான் கரெக்டாக நியாயமாக பேசணும்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், நான் உங்ககிட்ட கேட்கணும்.
இல்லை நான் நேரடியாக இல்லை இல்லை எனக்கு எப்பவுமே பிரபா நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு.
ஓகே.
உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் போடுங்க, இல்லைன்னா தாராளமாக நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம்.
இல்ல சார், நான்
இது பெரும்பாலும் ravindran duraisamy அண்ணன் போட்டேங்க. அண்ணன் ravindran duraisamy வந்து அவருக்கு வந்து சில வந்து விஜய் அவர்கள்கிட்ட வந்து சில மூமெண்ட் எடுக்கிறாரு. உண்மையான விஷயம், அவருக்கு ஆலோசகராக போகணுன்ற ஒரு சில ஸ்டெப் எடுக்கிறாரு. விஜய் அவர்கள் விரும்பலை, இது உண்மை. அவர் வந்து இப்போ திரு ravindran duraisamy அவர் சொல்லக்கூடிய சில அவருடைய செய்திகளை கூட நமக்கு போட்டு அனுப்புகிறாரு. சில நபர்கள் வந்து இவங்க தான் வந்து ஆலோசகர், புஸ்ஸி ஆனந்த் தான் ஆலோசகர், இல்லை இவங்க ஆலோசகர் அப்படின்னு சொல்லிட்டு சில கூலிப்படைகள்லாம் கூட போடுறாரு. அந்த கூலிப்படை கூட நானாக கூட இருந்துட்டு போகிறேன்னு வச்சுங்களேன். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் கூலிப்படையாகவே இருந்துட்டு போகிறேன் சரிங்களா. நான் அதை நான் அதை விமர்சனம் நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் என்ன விமர்சனம்லாம் அதுக்கு என்ன என்னால் பதில் கொடுக்க முடியும். அந்த விமர்சனம் நம்ம வரவேற்போம். விமர்சிக்க கூடவே விஜயை விமர்சிக்கக்கூடாது, இல்லை சேகுவாரா விமர்சிக்கக்கூடாதெல்லாம் கிடையாது. யார் வேணால் விமர்சிக்கலாம்.
யார் வேணா யாரை வேணா விமர்சிக்கலாம்.
ஆனால் ஆனால் எனக்குன்னா உண்மையை வந்து சொல்லணும். ஊடகத்தில் பேசணும், உண்மையை சொல்லி ஆகணும். இப்போ நான் கேட்குற ஒன்றே ஒன்று தான். இவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், விஜய் அவர்கள்கிட்ட வந்து ஒரே ஒரு வார்த்தை கேட்டால், என்னவா வராரு தவெக வந்து என்னவா வருது, விஜய் அவர்கள் என்ன பிரைமரி ஃபோர்ஸா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இல்ல பலம் நிரூபிக்கலன்றார்.
பலம், அதையும் நான் சொல்கிறேன், முதல்ல பலம் நிரூபிக்கலன்றாரு, பிரைமரி ஃபோர்ஸாக வராங்கன்னு சொல்கிறார் இல்லையா. அப்போ நான் கேட்குறேன், திமுக திக கிட்ட இருந்து ஆரம்பிக்குது அரசியல் பயணம். திமுகன்னு ஒரு கட்சி உதயமாகுது. அண்ணா வந்து பிரைமரி ஃபோர்ஸா கிடையாது. அண்ணா கிட்ட இருந்து கலைஞர் வந்து கட்சியை வந்து வழி நடத்துறாரு. கலைஞர் பிரைமரி ஃபோர்ஸா? திமுக வந்து தலைவர் கலைஞர் தலைமையில் இருக்கிற திமுக வந்து பிரைமரி ஃபோர்ஸா?
நீங்க வரிசையா நான் ஒண்ணுன்னு சொல்றேன், இதுல நியாயம் தப்புன்னா நீங்க சொல்லுங்க. பிரைமரி ஃபோர்ஸ்னா முழுக்க முழுக்க ஒரு கட்சியை உருவாக்கி அவரே வந்து உருவாக்கி கொண்டு வரது தான் பிரைமரி ஃபோர்ஸ். முழுக்க முழுக்க அவரே வந்து கட்சியை ஒரு உருவாக்கி வர்றது. எந்த எல்லாரும் அவங்களே சொல்றாங்களே, உதயநிதி அவர்கள் வந்து அரசியல் அனுபவம் இருக்கு, இவருக்கு எந்த அரசியல் அனுபவம் இல்லாமல் திடீர்னு வராரு அப்படின்னு சொல்றாங்களா? அந்த திடீர்னு வராரு இல்லையா, யாரையும் பின்பற்றாம திடீர்னு வராரு, அரசியல் பின்பற்றவே இல்லைன்னு யார் சொல்றது? திமுக தரப்பு சொல்றாங்க. அவங்களுக்கு தெரியுது இவர் பிரைமரி ஃபோர்ஸ்ன்ட்டு. ஏன்னா செந்தில் வேல் வீச்சு சொல்றாரு, மூத்த ஊடகவியலாளர். அவர் சொல்றாரு என்ன, விஜய் வந்து அவருக்கு அரசியல் அனுபவமே இல்லாமல் திடீர்னு வராரு, அவருக்கு அரசியல் அறிவு இருக்கா, அனுபவம் இருக்கா, யார் அவரோட இருக்கிறாங்க, இதெல்லாம் கேட்கிறாருல. அப்போ அதுல இருந்து தெரிய வருதுன்னா பிரைமரி ஃபோர்ஸ்.
ஓகே,
ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல பிரைமரி ஃபோர்ஸ். அப்போ அண்ணன் ravindran duraisamy சொல்றது இல்லைன்னா இவரு பிரைமரி ஃபோர்ஸா அப்படின்னு கேட்கிறாரு இல்லையா? நான் கேட்கறதுன்னு கேட்டா இந்த கேள்வியெல்லாம் நீங்க அங்க கேட்பீங்களா? அடுத்தடுத்துங்க எம்ஜிஆர் திமுக இருந்து வந்தவர், அவர் கட்சி தொடங்குறார், அவர் பிரைமரி ஃபோர்ஸா? ஜெயலலிதா பிரைமரி ஃபோர்ஸா? மு க ஸ்டாலின் பிரைமரி ஃபோர்ஸா? யார் பிரைமரி ஃபோர்ஸ்?
இதெல்லாம் முன்னாடி இருந்தது தொடர்ச்சியா இவங்க வந்துட்டாங்க, தொடங்கி வச்சது.
தொடர்ச்சியா வரும்போது இவங்கெல்லாம் பிரைமரி ஃபோர்ஸ் கிடையாது. அப்ப நான் கேட்கிறேன்னு கேட்டா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய் அவர்கள் போட்டியிடறதுக்கு ஆள் இல்லைன்றார்.
கேண்டிடேட்டே கிடையாது, ஒருத்தர் கூட கிடையாது.
சரி, கேண்டிடேட் இல்லாம போட்டோம், இல்லாமே போட்டோம். இருநூத்தி முப்பத்தி நாலு கேட்டா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டியிடுற அளவுக்கு பலம் கிடையாது. ரைட், பலம் கிடையாதுப்பா, ரைட் வா. திமுக பலம் இருக்குல்ல, அவங்கள சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இவரை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து திமுக தனித்து போட்டியிட சொல்லுங்க, அவங்க கிட்ட கேண்டிடேட் இருக்கிறாங்கல்ல, திமுக கேண்டிடேட் இருக்கிறாங்கல்ல, அவரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தனிச்சு நிக்கிறேன்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா சொல்ல மாட்டார்.
ஓகே,
ஏன்? நேரடியா சொல்றேன், திமுக கைக்கூலி, திமுக கைக்கூலி. திமுக விமர்சனம் பண்ண சொல்லுங்க சார். ஏன் பண்ண மாட்டீங்க? சரி சார், விஜய்க்கு வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இல்லை சார், இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இல்லை, அது காலம் சொல்லதான் போகுது, இருக்குதா இல்லையான்ட்டு பார்க்க தான் போறீங்க. நான் கேட்குது, நீங்க சொல்றீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு வந்து கேண்டிடேட்டை போட முடியுமான்ட்டு. ஏன் dmk போடல இது வரைக்கும்? கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏன்?
ஜெயலலிதா ஜெயலலிதா செஞ்சிருக்காங்க.
ஆ, அதுதான் நான் சொல்றேன், பண்ணணும்ல. நீங்க dmk கேட்பீங்களா? அப்போ இங்கதான் நான் சொல்றேன், அவர் வாக்கு பலத்தை நிரூபிக்கணும். நீங்க ஏன் சார் அதை பத்தி கவலைப்படுறீங்க? கூட்டணிக்கு போறவங்கள அதை பத்தி கவலைப்படணும். விஜய் அவர்கள் கூட்டணிக்கு போறவங்கள அதை பத்தி கவலைப்படணும். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதனால இதெல்லாம் வன்மத்துல பேசுறது பிரபா. எங்க அரசியல் கணக்கு உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு எட்டு அறிவு ஆறு அறிவு தாண்டி ஏழு அறிவு எட்டு அறிவு சொன்னா எங்களுக்கு பன்னெண்டு அறிவு இருக்கு. விஜய்க்கு பதினாறு அறிவு இருக்கு. நீங்க எட்டு, நீங்க சொல்லலாம் நான் அரசியல் ஆறு அறிவு உங்களுக்குலாம் இருக்கு, எனக்குலாம் எட்டு அறிவு ஏழு அறிவு எட்டு அறிவுன்னா பதினாறு அறிவு இருக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு.
விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நீங்கள் போகிற போக்கில் அப்படி இப்படி சொல்லிட்டா உடனே ஐயோ ravindran duraisamy சொல்லிட்டாரு இரநூத்தி முப்பது தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா வீக்னஸ், பலவீனம். நான் தான் சார் சார் விஜய் கோழை நீங்கள் சொல்லிட்டீங்க, விஜய் கோழை, அவருக்கு இரநூத்தி முப்பது தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் போட்டுறாரு. நீங்கள் தான் வீரன் தானே, ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் பார்க்கலாம். திமுக தனித்து போட்டியிடறதுக்கு பயப்படுது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் போட சொல்லி வந்து பலம் இருந்தும் போட மாட்டேங்குது.
உதயநிதி பலமான தலைவர்னா போடுங்க,
நீங்க சொல்லுங்க, உதயநிதி பலம் இல்லை, உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா பலம் இருந்தனாக்கா, இல்லை மு க ஸ்டாலின் பலம் இருந்தாக்கா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வந்து கேண்டிடேட் போடணும் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க தான் வீரனாச்சே. பகிரங்கமா சொல்றேன், ravindran duraisamy திமுகவோட கைக்கூலி. அதெல்லாம் குறிப்பிட்டு நீங்க வன்மத்தை கொட்டுறீங்க. காரணம் என்ன? விஜய் வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டாவே நினைக்கவே இல்லை. பலத்தை நிரூபிக்க சொல்லுங்க. இருநூத்தி முப்பது தொகுதிக்கு வந்து வந்து விஜய்க்கு வந்து கேண்டிடேட்டே இல்லை. ஆமா, கேண்டிடேட் இல்லை, திமுக இருக்குல்ல, திமுக போட்டியிட சொல்லுங்க. மாலா இருநூத்தி முப்பது தொகுதியில் தனித்து முடியுமா உங்களால? சொல்ல முடியுமா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? அதனால இப்போ நான் சொல்றேன், இந்த கொடியை அறிவிச்சாச்சு. கொடியில வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன், நான் அறியப்பட்ட வரைக்கும் அதில் கொள்கையில வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட கொள்கை, தத்துவம், சித்தாந்தம், கோட்பாடு எல்லாமே அதில் இருக்கு, அந்த கொடியில் இருக்கு. ஆனால் ஆளாளுக்கு ஒன்று உருட்டுறாங்க. அந்த உருட்டல் நான் சொல்றேன், மாநாட்டில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே, நாற்பது நிமிஷத்துக்கு மேலே கொடியை பற்றியே விளக்க போறாரு.
பேச போறார் விஜய் அவர்கள்.
ஆமாம், பேச போறாரு விஜய். அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் மீண்டும் நான் சொல்றேன், ஒரு சவால் விட்டு சொல்றேன். நான் விஜய் ரவீந்திரன் துரைசாமிக்காக இந்த சவால் நான் சொல்றேன். நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்க தனித்து போட்டிடுமா, அது உங்களுடைய நோக்கம் என்னன்றது நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். புரியுதா சொல்றது? பலம் இருக்கான்னு கேட்குறீங்களே, உங்களுடைய தாவேக்காவுடைய பலம் எல்லாத்தையுமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொள்கை, கோட்பாடு, லட்சியம் எல்லாத்தையும் நீங்க மாநாட்டில் நீங்க பார்ப்பீங்க. தேர்தலுக்கு முன்னாடியே நீங்க பார்த்துடுவீங்க. புரியுங்களா? வன்மத்தை கொட்டுற அளவுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு, அது இன்னும் சொல்லப்போனா ஒரு எதிர்கட்சிகள் வன்மத்தை கொட்டலாம். ஆனால் ஒரு ஒரு ஆளுங்கட்சியில வந்து ஒரு கைக்கூலியா இருக்கிற நீங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்டு நீங்க வந்து தொடர்ச்சியா நீங்க விமர்சனம் பண்ற நோக்கம் என்னன்னு கேட்டா, இந்த விமர்சனத்துக்கு எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்க முடியும்.
அந்த கைக்கூலி அந்த வார்த்தைலாம் நம்ம தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன்.
கவிதை இல்லை இல்லை கை நீங்க பாருங்க, நீங்க உங்களுடைய ஊடகத்தில் சொல்றீங்க கூலிப்படைன்னு சொல்றீங்க. விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூலிப்படை, ஆலோசனை சொல்றவங்களாம் கூலிப்படைன்றீங்க. நீங்க பேசலாமா? கூலிப்படையா இருக்கலாம், புரியுதா சொல்றது? கைவிட்டு தான் வாங்கக்கூடாது, கூலிப்படையா இருக்கலாம். கூலி வாங்கினா படை, படைனா ஃபோர்ஸ், கெட்ட வார்த்தை கிடையாது. வித்தியாசம் இருக்குல்ல இங்க. கை கூலி என்பதற்கும் கூலிப்படைக்கும் வித்தியாசம் இருக்கு. நாங்கெல்லாம் லேபர்ஸ், புரியுங்களா? நீங்க கைக்கூலினா என்ன உங்களுக்கு அர்த்தம் தெரியும், நம்ம சொல்ல வேணாம், அவ்வளவுதான். விமர்சனங்களை நீங்க விமர்சனம்லாம் வைங்க, விமர்சனமா வைங்க, ரெடி. ஆனா நீங்க வன்மத்தை கொண்டீங்கன்னா சரியான பதிலடி கொடுப்போம். இதை விட வேற லெவல்ல இறங்கி அடிப்போம். ஆனா அது வேணாம், அண்ணனை அண்ணனாவே பார்ப்போம்.
உங்களுக்கு என்ன இருக்குதோ நான் தான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் எட்டு அடி பாத்தீங்கன்னா அங்கே பதினாறு அடி பாய்வாங்க பிள்ளைங்க, ரெடியாக இருக்கிறானுங்க பசங்க. விஜய் கிட்ட இருந்து சிக்னல் வரல. பதில் தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மீன் எந்த ஸ்ட்ரீம் மீடியாவில் நீங்கள் போய் உட்காந்தாலும் சரி அங்கே பதில் கொடுத்து ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறார். என்னையே பேச வேணாம் தான் சொல்கிறாரு, என்னையே பேச வேணாம் தான் சொல்கிறாரு. நான் தான் சொன்னேன், அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டார் சொல்லியிருக்கிறாருல, என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். பதில் வரத்துல பதில் கொடுப்போம், அவ்வளோதான். அதுதான் நம்ம இந்த ஃப்ரீடம் இருக்கிறது. இல்லை கட்சியில் சேர்ந்து இந்நேரம் வந்து ஒரு பதவி வாங்கி இந்நேரம் வந்துட்டு இருக்கலாமே, நமக்கு அது வேணாம். இந்த இந்த ஃப்ரீடம் நம்ம இழப்போம். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இணையறன்ற எண்ணமும், எந்த கட்சியிலும் எனக்கு இணையிற எண்ணம் கிடையாது, அது வேறு விஷயம். குறிப்பாக அவங்க வந்து அழைப்பு கூட நான் மறுத்ததுக்கான்னு கேட்டேன், எனக்கு இந்த ஃப்ரீடம் வேணும். அதனால் வன்மத்தை கொட்ட வேணான்ற நான்.
ஓகே.
விமர்சனங்களை விமர்சனங்களாக வைங்க. அந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். அந்த கூலிப்படை, இவங்க அவங்க, நீங்கள் என்ன படைன்னு தெரியாதா? பார்த்துட்டு தானே இருந்தோம், இதே மீடியாவில் பார்த்தோமே, சரிங்களா? அதனால் கடந்து போ. நாங்கள் வந்து என்ன கேட்டால், நீங்கள் ஒரு பொருட்டே கிடையாது, ravindran duraisamy ஒரு பொருட்டே கிடையாது எங்களுக்கு. நாங்கள் போகக்கூடிய பயணம் வேற, தவெக பயணமே வேற லெவலில் போயிட்டு இருக்குது. அது அடுத்தடுத்து வந்து நிகழ்வுகள் இருக்குது, அதுக்கு கவனம் செலுத்துறாங்க. ஒரு பொருட்டாவே மதிக்கல. உங்களுக்கு என்னன்னா, நீங்கள் உங்களை அழைக்கல, உங்ககிட்ட ஆலோசனை உங்களை சார், நீங்கள் உங்களோட தாத்தாலாம் இருக்கிறாங்க சார் ஆலோசனைக்கு. உங்கள் ஆலோசனை அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஜெயிக்கவே இல்லை ஆலோசனை சொல்லி. நீங்கள் யாரை ஜெயிக்க வச்சிருக்கீங்க? யாரை இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்க? ரஜினிகாந்த் முதலமைச்சராக்கவும் நீங்கள், அதுக்கப்புறம் வந்து இவரை வந்து எடப்பாடி முதலமைச்சராகவும் நீங்கள், ஓபிஎஸ் முதலமைச்சராக்கவும் நீங்கள், அண்ணாமலை முதலமைச்சராக்கவும் நீங்கள், சீமான முதலமைச்சராக்கவும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்கள் யாரும் இது வரைக்கும் என்ன ஆக்குனீங்க? எதுவும் ஆக்கவே இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீமானை போல நீங்கள் விஜய் நீங்கள் நினைச்சிடாதீங்க. சீமான் வந்து உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கலாம், நன்றி சொல்லலாம், அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், கேட்டுட்டு தான் இருக்கோம், ஆடியோக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு அது பொருட்டே கிடையாது. எங்கள் அதான் சொல்கிறாரு, எங்கள் நம்ம பயணத்தில் வந்து நம்ம பயணிப்போம், குறுக்க எது வந்தாலும் நம்ம கடந்து போவோம்னு சொல்கிறார். அவர் புசியான்னு கூட சொன்னார், ravindran duraisamy ஒரு சின்ன கல்லுங்க, இந்த கிராமத்தில் சில பழமொழி சொல்லுவாங்க, ஒரு சின்ன கல் எடுத்து தொடச்சா கையெல்லாம் ஆயிரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இது, கடந்து போங்கன்னு சொல்கிறாரு. அவங்க அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் சொன்னது அதுதான். இதுக்கெல்லாம் பதில் பதில் லாவணிப்படாதீங்க, தலைவருக்கு இது பிடிக்காது, தலைவர் வந்து கடந்து போங்கன்னு சொல்கிறாரு. நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, அவருக்கு பதில் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து வேலை இல்லாத சேகுவாரவனா பண்ணிட்டு இருப்பாரு அப்படியே சொன்னார். அவர் வேலை இல்லாத சேகுவாரவனா பண்ணிட்டு இருப்பாரு, நீங்கள் கடந்து போங்கன்னு சொல்கிறார். அந்த தகவல் நான் சொல்கிறேன்.
விஜய் அவர்களுக்கு ரஜினி அவர்கள் ஏதாவது தொலைபேசியில் அடிச்சு பாராட்டு தெரிவிச்சாரா, அறிவுரை சொன்னாரா,
இல்லை இல்லை பாராட்டு இல்லை, சில சஜஷன்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுபவங்களை வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. அறிவுரை சொன்னாங்கன்ற அந்த வார்த்தைகள் ஒரு அவருடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறார். அதில் சில பேர் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து தொடர்பு யார்கிட்டெல்லாம் இருக்கலாம், தொடர்பு வச்சுக்கலாம், அவருக்குள்ள அனுபவங்கள், அவருக்கு என்னெல்லாம் அவருக்கு பின்னடை வந்துச்சு அரசியலில், யாரெல்லாம் ஆலோசனை சொல்கிறேன்னு சொல்லி வந்து அவருக்கு வந்து தவறான ஒரு முறையில் வந்து அவர்கிட்ட வந்து வழி நடத்தினாங்க, அதெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார்.
வழி நடத்துனாங்கன்றதெல்லாம் சொல்றாரு. ஓ
இவங்ககிட்டலாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க.
ஓ விஜய் சாருக்கு ரஜினி சார் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது சார். அது வந்து ஒரு ஒரு மூத்த நடிகர் ஒரு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிலையில் இருக்க ஒரு ஒரு நடிகர், அவருக்குள்ள வந்து அந்த அந்த பரஸ்பரம் இவருடைய அரசியல் பயணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாரு. வெளிப்படையானலாம் அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து உரையாடல்கள் இருக்குது. ரெண்டு பேருமே கமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை சொல்லியிருக்காரு, அட்வைஸாகவே வந்து சொல்லியிருக்காரு அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை.
ஓகே.
அதெல்லாம் அவங்களுக்கு என்னென்னு கேட்டால், சினிமா துறையை சார்ந்தவர் ஒருத்தர் வராரு, அவரை வந்து நம்ம வந்து வரவேற்போம், நெகட்டிவாக நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், பாசிட்டிவான கருத்துக்களை சொல்லுவோம்னு சொல்லிட்டு பாசிட்டிவான கருத்துக்கள் சொல்கிறாரு. அவரும் வந்து அதை எடுத்துக்கிட்டார். இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் இந்த அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்கல்ல, இந்த திராவிட இயக்க அரசியல், ஒரு டென் பர்சன்ட் மென்டல் ஆகிட்டாங்க. உண்மை இது. குறிப்பாக நான் சொல்கிறேன். மற்றவங்களாம் இப்போ பிஜேபி எடுத்துங்க, கடந்து போகிறாங்க. அவர் ஒரு கட்சி ஒரு கொடியை வெளியிட்டிருக்கிறாருங்க, அவ்வளோதான், அப்படியே கடந்து போகிறாங்க. அதை யாரும் உருட்டல, அதிமுக கூட உருட்டல. மற்ற பாட்டாளி மக்கள் கட்சிகள், மற்ற கட்சிகள் யாராச்சும் இந்த கொடியை பற்றி எதாவது பேசுகிறாங்களா? முழுக்க முழுக்க இந்த கொடியை பற்றி பேசுகிற வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே திராவிட இயக்க ஊடகம். அந்த திராவிட இயக்கம் ஒரு பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடியை கொடியை பற்றியே யோசனை பண்ணணும். அந்த கொடியை வச்சுட்டு இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, இது என்னது, இது இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து மென்டல் ஆகிட்டான். குறிப்பிட்டு நான் சொல்கிறேனே சார், உங்களுக்கு நீங்கள் ஒரு யானையை வந்து ஒரு போர் குறியீடாக பார்க்குறீங்களா? யானையை நீங்கள் போர் குறியீடாக பார்க்குறீங்கள? தளபதின்ற சொல்லாடலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மன்னர் ஆட்சிகளை சொல்லாடல் தானே. தளபதின்ற வார்த்தை மன்னர் ஆட்சிகளை வந்து சொல்லாடல் தானே. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீர வாள் கொடுக்குறீங்கல்ல, வீர வாள், அந்த வீர வாளை வச்சு நீங்கள் என்ன எதனா எழுதுறீங்க? பேனா தானே சார் கொடுக்கணும். வீர வாள் கொடுக்குறீங்கல்ல, வீர வாள் எதுக்கு கொடுக்குறீங்க? நீங்கள் அற வழியில் நடத்தக்கூடிய ஒரு ஜனநாயக வழியில் நடத்தக்கூடிய ஒரு கட்சி, வீர வாளை வச்சு என்ன பண்ண போறீங்க நீங்கள்? அப்போ வெற்றியின் குறியீடா நீங்கள் வீர வாளை கொடுக்குறீங்க. அந்த வெற்றியின் குறியீடா நீங்கள் வீரவாள் கொடுக்காம நீங்கள் வேற எது வேணாலும் கொடுக்கலாம். வாகை மலர் கொடுக்கலாம். ஏன் உங்களுக்கு அந்த யோசனை வரல? ஆனால் வாளை கொடுத்தீங்க. அதுலேயும் வெள்ளியில் கொடுக்கணும், சும்மா இல்லை. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலெல்லாம் கொடுத்தீங்கன்னா அங்கே மூஞ்சி ஒரு மாதிரி ஆகிடும். அங்கே முகம் பிரகாசமாக இருக்கணும்னா நீங்கள் வெள்ளியில் கொடுத்தீங்கன்னா தான் அந்த பல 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 பலன்றது முகத்தில் ஈன்னு வேற பல்ல வேற காட்டுவாங்க. அந்த வாள் வாங்கும் போது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
வெள்ளி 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 வால்,
ஆமாம், திராவிட இயக்க தலைவர்கள்லாம் நீங்கள் அந்த வீர வாள் வாங்கும்போது பாருங்கள், செங்கோலை நீங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் எவ்வளோ கேள்வி எழுப்புனீங்க?
செங்கோல் செங்கோல் கொடுக்கணும்.
செங்கோல் வச்சது மன்னர் ஆட்சி கால குறியீடு அது இதுன்னு பேசுனீங்களா இல்லையா? ஆனால் நீங்கள் வீர வாள் வாங்குறீங்களா மேடையில், அது எந்த அடிப்படையில்? அப்போ அது வந்து போர் குறியீடு கிடையாது. வீரவாள் வந்து போர்வாள் வந்து போர் குறியீடு கிடையாது. ஏற்கனவே அவங்க போர்வாள் சொன்னவரையே வந்து அப்படி இப்படி ஆக்கி அந்த போர்வாளை உருக்கி உருக்கி கைத்தடி ஆக்கியாச்சு. தெரியும் நினைக்கிறேன் யாரை சொல்கிறேன்ட்டு உங்களுக்கு, சரிங்களா?
ஓகே.
அதான் நிலைமை. அப்போ யானையை உருட்டுறீங்கல்ல, யானை என்பது ஒரு விலங்கு, ஒரு அனிமல். அதை போர் யானை என்பது போர் குறியீடுன்னு சொல்றீங்கல்ல. அப்படி பார்த்தா எத்தனை குறியீடு இருக்கு? தளபதின்ற சொல்லாடல நீங்க தானே ஆரம்பிச்சீங்க, அது போர் குறியீடு இல்லையா? அது சாரி மன்னராட்சி கால குறியீடு இல்லையா அது தளபதின்ற சொல்லாடல? அதுக்கப்புறம் விஜய் அது வந்து இளைய தளபதி யாராரு, அதுக்கப்புறம் தளபதி ஆரம்பம் நீங்க தானே. அப்ப நீங்க பண்ணா மாமியார் உட உடைச்சா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லுவாங்க வந்து மண்பானை, மரும மருமக உடைச்சா அது பொன்பானை சொல்லுவாங்கல்ல, அப்படிதானே ஆயிடுது.
பொன் பொ ஓகே.
நீங்கள் பண்ணலாம், ஆனால் விஜய் பண்ணக்கூடாது. அதுக்கான விளக்கத்தை சொல்ல போறாரு. போர் குறியீடாக இருந்தால் கூட அதுக்கான விளக்கத்தை சொல்ல போறாரு. நீங்கள் கேள்வி எழுப்புறவங்களும் நான் கேட்குறேன், கேள்வி எழுப்புறவங்களாம் திராவிட இயக்க மீடியாக்களை சேர்ந்தவங்க விமர்சனம் பண்ணுங்க, நல்லது தானே.
இது
அதான் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு லாபி, டிவிகே லாபிலே சொல்கிறாங்களாம், நல்லாவே விளம்பரம் பண்ணுறாங்க dmk சைடில் தான், ஏடிஎம்கே சைடில் கூட பண்ணல. இங்கே யாருடைய வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது பிரபா, இதுதான் ஃபேக்ட். இந்த அடிப்படை புரிதல் இருந்தால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நீங்களா வந்து ஒரு எனிமிட்டி இவர் தான் ஒரு கிரியேட் பண்ணிக்கிறோம், இவர் தான் நமக்கு எதிரானவர், அரசியலுக்கு எதிரானவர், சமூக நீதினா நாங்கள் தான் சொல்லணும், நீட்டு பற்றினா நாங்கள் தான் சொல்லணும், இல்லை நாங்கள் சொன்னதை தான் அவர் சொல்கிறாரு. இங்கே தமிழ் தேசியமாக இருக்கட்டும், சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியமாக இருக்கட்டும், அல்லது இவங்க பேசக்கூடிய திராவிடமாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பட்டா போடுறது கிடையாது. யாரும் பட்டா போடுறது கிடையாது. இங்கே எல்லாரும் பேசலாம், பிஜேபி கூட பேசலாம். அண்ணாமலை இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேசுறதுக்கு கேட்டால் அந்த மண்ணுக்கேற்ற அரசியல் தான், மண்ணுக்கேற்ற அரசியல். திராவிட இயக்கங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூங்க விடாமல் பண்ணது யாரு? பிஜேபியில் இருக்கிற இந்த லீடர் அண்ணாமலை தான். திராவிட இயக்கத்தை ரெண்டுமே ஏடிஎம்கே dmk ரெண்டுமே இன்னைக்கு வரைக்கும் ஓடுது இல்லை, இன்னைக்கு வரைக்கும் சர்ச்சை பதில் பதில் வருது இல்லை. அப்போ பிஜேபியில் இதுக்கு முன்னாடி பல தலைவர் இருந்தாலும் இந்த மண்ணுக்கேற்ற அரசியல் இங்கே இருக்கிற திராவிட அரசியலுக்கு வந்து ஒரு மாற்றா வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய ஆள் தான் இன்னைக்கு அண்ணாமலை பேச போறாரு. இல்லைன்னா அண்ணாமலை காணாமல் போயிருப்பார். இது ஃபேக்ட். எதிர்த்தாக்குதல் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டல் அரசியல் இருக்குல்ல, திராவிட இயக்கம் ரெண்டு கட்சியும் மிரட்டிட்டாரா இல்லையா அண்ணாமலை? இதுதானே உண்மை, உண்மைதானே இது. மற்ற கட்ட பிஜேபி இருக்க மற்ற தலைவர்களை காட்டும் இவர் வந்து இப்போ சார் இங்கே மாற்று கருத்து எல்லாமே இருக்கு. எனக்கு கூட ஒரு மாற்று கருத்து, அண்ணாமலையுடைய அந்த அரசியல் வந்து எனக்கு கூட மாற்று கருத்து இல்லை, அடிப்படை சித்தாந்த கொள்கையில சொல்றேன். ஆனால் இருக்கிற ஒரு ஃபேக்ட் உண்மையை பேசிதான் ஆகணும். திராவிட கட்சிகள் இன்னைக்கு மிரண்டு போயிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் எத்தனை லீடர் வந்தான், தேசிய கட்சி காங்கிரஸ் யாரும் மிரட்டவே இல்லை. வாழப்பாடி ராமமூர்த்தி நீங்கள் ஒரு கணக்கில் எடுத்துக்கணும், கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுத்தினார் dmk சைடில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தணும் உண்மை கடந்த காலத்தில். ஏன்னா திராவிட இயக்க அரசியல் மாதிரி அவரும் வந்து காங்கிரஸ் வந்து வழிநடத்தினார். ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி வந்த தலைவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க.
ஃபெயிலியர் தான்.
ஒரு வகையில் அவர் என்ன கேட்டால் ஒரு ஒரு பி டீம் சொல்கிறீங்களே இப்போ, அது மாதிரி இப்போ தான் அந்த பி டீம்ன்ற வார்த்தைலாம் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜால்ரான்னு சொல்லுவாங்க. திமுக ஜால்ரா அடிக்கிற இடத்துல தான் இருந்தாங்க. இவங்க பிஜேபி சைடில் மற்ற தலைவர்கள் ஜால்ரா அடிச்சாங்களோ இல்லையோ, ஆனால் அங்கே ஒரு அதிரடியான அரசியல்னா வந்து அது வந்து அண்ணாமலை தானே பண்ணார். அதனால தான் நீங்கள் அண்ணாமலை பேச போடுறாரு தானே. இது இது உண்மைதானே. இது கொள்கை சித்தாந்தங்களாம் அப்புறம் அதை பற்றி பேசுவோம். முரண்கள் இருந்தால் அது தனிப்பட்ட முரண்கள் இருக்கும், அது வேறு. ஆனால் அரசியல்னு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு திராவிட இயக்கங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதிரடியான அரசியல் பண்ணுறது யாருன்னு கேட்டால் பிஜேபி தேசிய கட்சியில் வந்து மாநிலத்தில் அண்ணாமலை தானே.
அந்த மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணணும்ல.
சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த மண்ணுக்கு ஏற்ற மாநிலத்துக்கு ஏற்ற அரசியல்
ஆமாம், அதுதான் இப்போ அதனால தான் இன்னைக்கு பேசப்படுது. இப்போ தமிழிசைக்காவும் நம்ம குறைச்சி மதிப்பு இல்லை, அவங்களும் பண்ணாங்க தான். ஆனால் ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன அஞ்சு நடுங்கக்கூடிய அளவுக்கு தானே அண்ணாமலையோட அரசியல் இருக்குது. அது ஒத்துட்டு தான் நம்ம ஆகணும். இதை தாண்டி வந்து எச் ராஜாவுடைய அர அரசியல் வந்து அதிரடியான பேச்சுக்கள் ஒரு பக்கம் இருக்குது. பிஜேபியில் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆம்பளன் ஒருத்தர் இருக்கிறத நிரூபித்ததே வந்து எச் ராஜா தான். இது வெளிப்படையாக நான் சொல்கிறேன். எச் ராஜா தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் ஒரு ஆம்பளை ஒருத்தர் இருக்கு இருக்கிறான்றதை ஃபஸ்ட்டு காட்டினது, அடையாளம் காட்டினது, முதல் ஆம்பளைன்னு காட்டினது. எல்லாம் ஆம்பளை தான், அதுக்காக நான் குறைச்சி மதிப்பு இல்லை.
ஓகே.
ஆனால் முதல் ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ஆம்பளை இருக்குன்னு காட்டு. ஏன்னா அந்த மாதிரியான எதிர்ப்பு அரசியல், திராவிட இயக்கங்களுக்கு ஒரு எதிர்ப்பு அரசியல் காட்டினது எச் ராஜா. அது பிறகு வந்த தலைவர்கள்லாம் உங்களுக்கு தெரியும் சார். அது ஈயம் பூசின மாதிரி பூசாத மாதிரி தான் சார் நகர்ந்து போனாங்க. தமிழிசைக்கா வந்து கட்சியோட வளர்ச்சியில் வந்து ஒரு நாட்டம் காமிச்சாங்க. ஆனால் ஒரு அதிரடியான அரசியல், நான்கு பக்கம் வந்தாலும் நான்கு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடித்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை இருந்தார். அதை நம்ம பேசி தான் ஆகணும், அது மறுக்க முடியாதுல்ல. விஜயகாந்தோட என்ன சொல்லுங்க, விஜயகாந்தோட ஆத்மா வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்குது. அது பாடம் எடுக்கும் விஜய்க்கு. நீங்கள் சொல்கிறீங்களே இந்த அரசியல் ஆலோசனைலாம் சொல்கிறீங்கல்ல, விஜயகா விஜயகாந்தோட ஆத்மா வந்து வழி நடத்தும் விஜயை. நீங்கள் எவ்வளோ கிண்டல் கேலி பண்ணாலும் பண்ணலாம். அதனால் வந்து சரியான அரசியல் நோக்கி ஒரு நகர்றாரு. அரசியல் வியூகம், சரியான அரசியல் வியூகம் இருக்குது விஜய்கிட்ட. அடுத்தடுத்து அவருடைய அரசியல் நகர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தலைவராக உருவாக்க, நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. எங்கேயோ எதிர்க்கிறவங்க காணாமல் போயிடுவீங்க. நீங்கள் நட்பு பாராட்டலாம் அல்லது நட்பு பாராட்டாமல் போகலாம், ஆதரவாக இருக்கலாம், ஆதரவு இல்லாமல் போகலாம். ஆனால் நீங்கள் எதிர்க்கிறீங்க, அவர் இன்னும் வந்து அவர் தன்னுடைய அரசியல் எதிரி யாருன்னு டிக்ளரே பண்ணாத சூழ்நிலை நீங்கள் யாரை எதிர்க்கிறீங்களோ உங்களுக்கு தான் சிக்கல். யாரும் எதிர்க்கிறாங்க தான் சரி. இந்த நையாண்டி, கிண்டலு, கேலி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இது மூலமாக வந்து அவரை வந்து குறைச்சி நம்ம வந்து வந்து இது பண்ணிடலாம், முடக்கிடலாம், நாலு விஷயத்தை ட்ரோல் பண்ணலாம், நாலு நடிகைகளை சேர்த்து பேச விடலாம். இப்படிலாம் நீங்கள் பண்ணினா அவர் வளர்ச்சி தடுக்கவே முடியாது.
பல விஷயங்கள் விஜய் அவர்களுடைய கட்சி எப்படி போய்கிட்டு இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் நடக்குதுன்னு நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி.